அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இப்திதாயியால உள்ள செகண்ட் பார்ட் அன் நஹ்வுல் வாலிஹில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அல் மப்னினா மாறாதது. எந்த விதமான ஆமில்கள் ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வந்தாலும் அந்த வார்த்தை மாறாமல் இருக்கும், அதுதான் மப்னி. வல் முஅரபு, முன்னாடி எந்த விதமான ஆமில்கள் வருதோ அதுக்கு தோதுவாக மாறக்கூடியதான் முஅரபு. அல் அம்சிலத்து உதாரணம். ஐன மன்சிலுக்க, உங்கள் வீடு எங்கே இருக்கிறது. ஐன ததுகபு, எங்கே நீ செல்கிறாய். இலா ஐன தசீரு, எதன் பக்கம் நீ செல்கிறாய். இந்த இடத்துல ஐனங்கிற வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் வருது. சரி, இதை நீங்கள் விட்டுருங்களேன், இங்கே கவனிங்களேன், ஜார் மஜ்ரூர், இது ஈஸியாக எல்லாருக்கும் பிடிபடும். ஐனின்னு வராமல் ஐனன்னு ஏன் வந்திருக்கு? ஐன என்ற வார்த்தை ஃபதகின் மீது மபுனி. இப்போ முன்னாடி என்ன அமில்கள் வந்தாலும் எந்த இடத்துல வந்தாலும் மாறாமல் இருப்பது தான் மபுனி. ரபக ஜஸ்ஸாரு சாத்தன், கறிக்கடைக்காரர் ஆட்டை அறுத்தார். அ ஜஸ்ஸாரு ரபக சாத்தன், கறிக்கடைக்காரர் ஆகிறவர் ஆட்டை அறுத்தார். ரபக ஜஸ்ஸாரு சாத்தன், கறிக்கடைக்காரர் ஆட்டை அறுத்தாராம். ரபக என்ற ஃபல் இங்கே ஆரம்பத்தில் வந்திருக்கு. ஃபேல் ஃபைல் மஃபுல், இந்த இடத்துல ஃபேல் தான் இருந்தாலும் இங்கே ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. சரிங்களா? இங்கே இங்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். அப்போ எந்த இடத்துல வந்தாலும் அது ஒரே அமைப்பின் மீது இருக்குது. அதனால் இந்த மாலியான ஃபேல் என்னது? ஃபத்தகின் மீது மப்னி. மின் ஐயி மக்கானின் ஜேத்த, ஐயி மக்கானின் எந்த இடத்திலிருந்து ஜேத்த நீ வருகிறாய். ஜேத்து நான் வந்தேன், மின் மன்சில் என்னுடைய வீட்டிலிருந்து நான் வந்தேன். அகத்த இல்லை அகத்து நான் எடுத்தேன், மின் அபி என்னுடைய தந்தையிடத்திலிருந்து நான் எடுத்தேன், நுகூத்தன் சில்லறைகளை என்னுடைய தந்தையிடத்திலிருந்து நான் எடுத்தேன். சரிங்களா? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன இதில் வரக்கூடிய ஒவ்வொன்றையுமே கவனிச்சுக்கோங்க, எப்படி இருக்குன்னு. இந்த மின் கவனிச்சுக்கோங்க, சுக்குனின் மீது மப்னியாக இருக்குன்னா. அல் குத்துனு பஞ்சி, இமாதத்து தூணாக இருக்கிறது. சர்வத்தி பொருளாதாரத்தின் தூண், ஃபி மிஸ்ர மிஸ்ரிலே, என்ன மிஸ்ரிலே பொருளாதாரத்தின் தூணாக இருக்குது. பஞ்சாகிறது மிஸ்ரிலே பொருளாதாரத்தின் தூணாக இருக்கிறது. ஜனா பறித்தான், ஃபல்லாகு விவசாயி பறித்தான், குத்துன பஞ்சை விவசாயி பறித்தான். துசுனவு செய்யப்படுகிறது, மலாபிஸ் ஆடைகளை செய்யப்படுகிறது, மினல் குத்துனி பஞ்சிலிருந்து ஆடைகள் செய்யப்படுகிறது. ரபுலத் உதிர்ந்தது இல்லை வாடியது, வர்தத்து ரோஜா உதிர்ந்தது. சமீம்து நான் நுகர்ந்தேன், வர்தத்த ரோஜாவை நான் நுகர்ந்தேன். நலர்த்து நான் பார்த்தேன், இலால் வர்தத்தி ரோஜாவின் பக்கம் நான் பார்த்தேன். இந்த இடத்துல குதுனுங்கிற வார்த்தையை பாருங்கள், இங்கே முபுததா வந்திருக்கு, ரஃபோடைய நிலையில் இருக்குது. மஃபுலா வந்திருக்கு, நசபுடைய நிலையில் இருக்குது. ஜார் மஜ்ரூரா ஜருடைய நிலையில் வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் எனது மொரபு, இதெல்லாம் மப்னிக்கு.
ஃபஸ்ட்டில் ஐன, ரெண்டாவது ரபக, மூணாவது மின். இது எல்லாமே எப்படி இருக்குது? இது ஃபத்தகின் மீது மப்னி, இது ஃபத்தகின் மீது மப்னி, மின் என்ற வார்த்தை சுக்குனின் மீது மப்னி. ஹர்ஃபு இது, இது ஃபேலு. சரிங்களா? இது ஹர்ஃபு கோப்பான இஸ்முன்னு சொல்லிக்கலாம். இந்த இடத்துல மோரபு. வரதத்து என்ற வார்த்தை எப்படி இருக்குது? மோரபா இருக்குது. சரிங்களா? யுஸ்மிரு புஸ்தான் தோட்டம் பழம் கொடுக்கிறது. லை யுஸ்மிர புஸ்தான நிச்சயமாக தோட்டம் பழம் கொடுக்காது. அல் புஸ்தான் தோட்டம், லம் யுஸ்மிர் பழம் கொடுக்கவில்லை. இதா தம்மல் தல் களிமத்த வார்த்தைகளை நீ சிந்தித்தால், ஐன ரபக மின், ஐன ரபக மின் என்ற வார்த்தைகளை நீ சிந்தித்தால், வமின் இன்னும் மின் அம்சிலத்தில் கிஸ்மில் அவ்வளி ஆரம்ப பங்கின் உதாரணத்தில் உள்ள ஐன ரபக வமின் இந்த வார்த்தைகளை நீ சிந்தித்த அப்படி சொல்லி சொன்னால், வஜது நீ பெற்றுக்கொள்வாய். ஆகிர குள்ளி களிமத்தின் ஒவ்வொரு வார்த்தைகளின் கடைசியை நீ பெற்றுக்கொள்வாய். அலா ஹாலின் வாஹிதத்தின் ஒரே நிலைமையின் மீது இருக்கக்கூடியதாக அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையின் கடைசியை நீ பெற்றுக்கொள்வாய். லாய் தகையரு மாறாது, மஹ்மா தகையரு என்ன தகையரு மாறும் பொழுது மாறாமல் ஒரே நிலைமையின் மீது இருக்கக்கூடியதாக அதில் உள்ள ஒவ்வொன்றின் கடைசியை நீ பெற்றுக்கொள்வாய். சரிங்களா? மக்கானு இடம், களிமத்த வார்த்தையின், மினல் ஜும்லத்தி ஜும்லாக்களிலிருந்து வார்த்தையின் இடம் மாறும் பொழுது மாறாத ஒரே நிலைமையின் மீது இருக்கக்கூடியதாக அதிலுள்ள ஒவ்வொரு வார்த்தையின் கடைசியை நீ பெற்றுக்கொள்வாய். துவா செய்யுங்க இன்ஷால்லா. ஃபஸ்ட்டு ஆடியோ சத்தெல்லாம் போயிட்டா அதை டெலிட் பண்ணிட்டேன். ரெண்டாவது புதுசாக பதிவு செய்கிறேன். நான் இப்படி வச்சுக்கிட்டே இருக்கணும், ஃபேன் இல்லாமல் உட்காந்துருக்கணும். அதுக்கடுத்து புக்கை அப்படி பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் கேமராக்கு முன்னாடி. துவா என்பது ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசில் ஒன்று, அப்படி தானே? ஃபாஹிர் குள்ளி குள்ளின் எனவே ஒவ்வொன்றும் கடைசியும் நல் களிமத்தேனி இரண்டு வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றின் கடைசியும் ஐன ரபக ஐன ரபக இந்த ரெண்டு வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றின் கடைசி களிமத்தைனா ஒவ்வொன்றின் கடைசி முலாசிம் அவசியமாக இருக்கிறது. லில் ஃபதகி ஃபி அம்சிலத்தி சாபிகத்தி, சாபிகத்தினா முந்திய, அப்படிதானே ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். முந்திய உதாரணங்களில் ஃபதக் என்பது அவசியமாக இருக்கிறது. ஒஃபி கைரிஹா இந்த முந்த அம்சிலாலையும் அப்படிதான் இருக்கும். இந்த அம்சிலா இல்லாத வேறு பாடங்கள்லையும் இது ஃபதகின் மீது தான் மபுனியாக இருக்கும். வாஹிரு மின், மின்னுடைய கடைசி முலாசிம் அவசியமாக இருக்கும். லி சுக்குன், சுக்குன் தான் அவசியமாக இருக்கும். ஃபி அம்சிலத்தி சாபிக்கத்து, முந்திய உதாரணத்தில், ஃபி கைரிகா கதாலிக்க, இவ்வாறே அது அல்லாததிலும், அதாவது சொல்லப்பட்ட அந்த உதாரணமாக இருந்தாலும் சரி, வேறு கிதாபில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் இருந்தாலும் சரி, மின்னுடைய கடைசி சுக்குன் தான் அவசியம். வமினல் களிமாத்தி, வார்த்தைகளிலிருந்து, அல்லத்தி அப்படிப்பட்ட, தஸ்புத்து அவாஹிருகா அதனுடைய கடைசி இருக்குமே அப்படிப்பட்ட வார்த்தைகளிலிருந்து, அலஹாலின் வாஹிதத்தின் ஒரே நிலைமையின் மீது எதனுடைய கடைசி இருக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளில் இருந்து. என்ன? ஜமீல் ஹுரூஃபி அனைத்து எழுத்துக்களும், எப்படி அனைத்து எழுத்துக்களும் ஒரே நிலைமையின் மீது எதனுடைய கடைசி இருக்குமோ அப்படிப்பட்ட வார்த்தைகளிலிருந்து. எதெல்லாம் ஒரே நிலைமையின் மீது இருக்கும்? வ கதாலிக்க அஃபாலுல் மாலியத்து, மாலியான ஃபேல்கள் இருக்கும். வ அஃபாலுல் அம்ரி, அம்ரு ஃபேல் இருக்கும். மினகைரி இஸ்திஸ்னாயி, இது அல்லாததுலையும் மாலியான ஃபல் ஃபத்தகின் மீது மப்னி, அம்ரு ஃபல் சுக்குனின் மீது மப்னி. வைதா தம்மல்தல் களிமாத்தி, வார்த்தைகளை நீ சிந்தித்தால், அல் குத்துனு வரதத்து இஸ்மிரு, இந்த மூணு வார்த்தைகளை நீ சிந்தித்தனா, ஃபி அம்சிலத்தில் கிஸ்மி சானி, ரெண்டாவது பங்கில் உள்ள உதாரணத்தில் குத்துனு வரதத்து இஸ்மிரு அப்படிங்கிற வார்த்தையை நீ பார்த்தினா, வ ஜதுத்த நீ பெற்றுக்கொள்வாய், ஆகிர குள்ளி களிமத்தின் ஒவ்வொரு வார்த்தையின் கடைசி நீ பெற்றுக்கொள்வாய், மின்க அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையின் கடைசி நீ பெற்றுக்கொள்வாய், எத்தகையரு மாறக்கூடியதாக, மின் ஹாலின் இலா ஹாலின் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலையின் பக்கம் மாறக்கூடியதாக அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையின் கடைசி நீ பெற்றுக்கொள்வாய். எத்தகையரு மாறும், மக்கானுக அதனுடைய இடம் மாறும், மினல் ஜும்லத்தி ஜும்லாக்களிலே அதனுடைய இடம் மாறும். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலையின் பக்கம் மாறக்கூடியதாக அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையின் கடைசி நீ பெற்றுக்கொள்வாய். அது எப்படிதான் இருக்கும்? ஜும்லாவிலிருந்து அதனுடைய இடம் மாறும், ஃபாயிலா மாறும், மஃபூலா மாறும், முபுததாவா மாறும், அப்படி தானே? அதான் சொல்கிறாங்க. ஃப ஃப களிமத்தா அல் குத்துனு வரதத்து, என்ன குத்துனு வரதத்து என்ற இரண்டு வார்த்தைகளும் அது திட்டமாக தகையர மாறும், ஆகிர குள்ளி ஒவ்வொன்றின் கடைசி திட்டமாக மாறும், இன்குமா அந்த ரெண்டில் உள்ள ஒன்றின் கடைசி திட்டமாக மாறும். ஃபி அம்சிலத்தி சாபிகத்தி முந்தைய உதாரணங்களில் அந்த ரெண்டில் உள்ள ஒன்று கடைசி திட்டமாக மாறும். மினர் ரஃபை இல நஸ்பி சும்ம இலா ஜர்ரி, ரஃபை நின்றும் நசபின் பக்கம், பிறகு ஜர்ரின் பக்கம். முந்தைய உதாரணங்களிலே அதனின்றும் ஒவ்வொன்றின் கடைசி திட்டமாக மாறும். ஏன்னா இது மபுனியான இஸ்மு கிடையாது, முஅரபா.
அதுக்கடுத்து பாருங்கன்னா, வல் கலிமத்து இஸ்மிரு, இஸ்மிரு என்ற வார்த்தையாகிற தகையரு மாறும், ஆகிரக அதனுடைய கடைசி மாறும். ஃபி அம்சிலத்தில் முத்தகத்திமத்தி, முந்தைய உதாரணங்களே அதனுடைய கடைசி மாறும். என்ன ஐலன், அதாவது இஸ்மிரு முந்தைய உதாரணங்களிலும் அதனுடைய கடைசி மாறும். எதில்? இஸ்மிருங்கிற வார்த்தையில். ஏன்னா அது முதாரி மோரபு. மினர் ரஃபை இலா நஸ்பி சும்ம இலா ஜஸ்மி, ரஃபை நின்றும் நசபின் பக்கம் சும்ம ஜஸ்மு. இப்போ லம்மோ லன்னோ நுழையாட்டி எஃபாலு சொல்லுவோம். லன் நுழைஞ்சிட்டா லை எஃபால சொல்லுவோம். லம் நுழைஞ்சிட்டுனா லம் எஃபால்னு சொல்லுவோம். அப்போ முதாரியான ஃபைல் என்ன செய்யும்? லம்மோ லன்னோ நுழைஞ்சிச்சுன்னா மாறும். அதனால் அது மோரபுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயத்தை கவனிங்க. ஆமில நம்ம பார்த்துருக்கோம், ரஃபவு நசபு ஜர் வரும், ஜஸ்மு வராது. ஃபேல் என்ன வராது? ஜஸ்மு வராது. ஃபேல்லங்க பாருங்கள், இஸ்முல ஜஸ்மு வராது. ஃபேலில் பாருங்கள், ரஃபவு நசபு ஜஸ்மு. இதில் ஜர்ரு வராது. இஸ்முல ஜஸ்மு வரல, ஃபேலில் ஜர்ரு வராது. புரியுதா? அல் கவாயிது சட்டங்கள், ஏன்னா ரெண்டு கொடுத்துருக்கல. அல் கலிமாத்து தன்கசிமு கிஸ்மைனி, களிமாவாகிற ரெண்டு பங்குகளின் பக்கம் பங்காக இருக்கும். மாயஸ்புத்து ஆஹிருகு அலா ஹாலின் வாஹிதத்தின் ஃபி ஜமீல் தராக்கிபி. ஜமீனா அனைத்து, தராக்கிபினா இணைப்புகள். அனைத்து இணைப்புகளிலும் ஒரே நிலைமை மீது அதனுடைய கடைசி இருக்குமே அந்த ஒன்றாக இருக்கும். எதனுடைய நிலை மாறாமல் இருக்குமோ அதுக்கு வை சம்மா மபுனியன், மபுனி என்று பெயர் சொல்லப்படும். ஏன்னா மின்னு மாறாது, ஏன்னா அது ஹருஃபு சுக்குனின் மீது மபுனி. ரபகா என்பது எந்த இடத்துல வந்தாலும் மாறாது, ஏன்னா அது மாலியான ஃபல் ஃபதகின் மீது மபுனி. ஐனா என்பது லர்ஃபு, ஏன்னா அதுவும் மாறாது. அதான் இணைப்புகள் அனைத்திலும் ஒரே நிலைமையின் மீது எதனுடைய கடைசி இருக்குமோ அந்த ஒன்றுக்கு மப்னி என்று பெயர் சொல்லப்படும். ஒமா எத்தகையரும் மாறாது, ஆகிரு அதனுடைய கடைசி மாறாத அந்த ஒன்றாக இருக்கும். மாறாததா மாறக்கூடிய அந்த ஒன்றாக இருக்கும்னா எப்படி? அதனுடைய கடைசி மாறக்கூடிய அந்த ஒன்றாக இருக்கும். இது வந்து இஸ்மு மௌசூல், நஃபி கிடையாதுன்னா வை சம்மா பெயர் சொல்லப்படும். மோரபன் மோரப் என்று பெயர் சொல்லப்படும். அல் ஹுரூஃபு எழுத்துக்கள் ஆகிறது குல்லுகாவை அனைத்துமே மப்னியத்துன் மப்னி, எல்லா எழுத்துக்களுமே மப்னி தான். வ கதாலிக்க இவ்வாறே ஜமியுல் அஃபாலி அனைத்து ஃபேல்களும் எதில்? மாலியத்தி மாலியில் உள்ள அனைத்து ஃபேல்களும் மப்னி. வ ஜமீல் அஃபாலில் அம்ரி அம்ரு ஃபேல்களையுமே அனைத்தும் மப்னி. சரிங்களா? அல்லாஹ் தாலா தெளிவாக படிக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு தரட்டும். உங்களுக்கும் நன்மையை நாடட்டும் ரப்புல் ஆலமீன், எனக்கும் நன்மையை நாடட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.